சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி மயிலாக வந்தாளா, நாக வந்தாளா, மயிலாக வந்தாளா. அத்தான பார்த்து மறந்து போயிருந்தாளா.
அப்பாட பார்த்து அசந்து போயிட்டான். முத்தாத சித்தார கட்டி
என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பான்னு தெரியும், ஆனா இவ்வளவு அழகா லட்சணமா. ஏண்டி என்னடி கால்?
என்ன நான் 2 ரூபாய் கிராக்கியா நானு? அது என் தூமை எங்கிருந்து மாத்திரம் வந்தான்னு தெரிஞ்சுக்கிட்ட. 2 ரூபாய் 5 ரூபாய் 3 ரூபாய்க்கா வரும் நானு. அவ்வளோ வேணா தள்ளி போ. 5 ரூபாய்க்கு.
ஏய் என்னடி பேசுற? என்னம்மா இது? என் கூட வரக்கூடிய தோழி அழகா இருப்பான்னு தெரியும்.
லா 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 லா.
என்னம்மா இவளுக்கு காது ஒரு இடமா நின்னு பேசாதான் என்னத்தான் ஒருத்தர் முடியாது, இப்படி ஆட்டி காட்டுவாங்க. ஐயோ, இவன் யாரா இருப்பா? எந்த ஊரா இருப்பான்? இவனுடைய பேர் என்னவா இருக்கும் தெரியலையே.
பாதி முழு முடியாது.
பாக்குறதுக்கே அழகா லட்சணமா இருக்கிறா, தெய்வ கடாட்சமா இருக்கிறா. அந்த அம்மனே நேர்ல வந்தது போல இருக்கிறா. அதனால ஏதாவது சாமி பேர் வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஓம் சக்தி
சீ, அவங்க எடுக்கிற கொட்டை பண்ணி யாராவது ஓம சக்காத்தின்றா? நான் சத்தியா சூப்பர் பிளட் கட்டி விட்டு என்ன போய் ஓம சக்காத்தின்றா?
பாவி, என்னம்மா இது? ஓம் சக்தி கூட கிடையாதா? ஒருவேளை படவீட்டம்மனா இருப்பாளா?
பட விட்டமா இல்ல நைட் ஃபுல்லா தட விட்டமா?
நைட் ஃபுல்லாக தர விட்டோம்மா.
என்னம்மா இது, படவேட்டம்மன் கூட கிடையாதா? ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மன் பேரை வச்சு கூப்பிடலாம். ஏண்டி அம்மா ஊத்து காட்டி இல்லம்மா?
நான் ஊத்து காட்டியாலமா இல்ல நான் சூத்து காட்டியாலமா?
பாவி, என்னம்மா இது, சாமி பேர் வச்சு கூப்பிட்டா கூட இல்லைன்றாலே. பாக்குறதுக்கே அழகா லட்சணமா இருக்கிறா. ஒருவேளை சினிமா நடிகையா இருப்பாளா?
ஆமா, சினிமா நடிகை நக்குமா.
ஏண்டி நான் என்னமோ நயன்தாரா நினைச்சேன்டி.
நயன்தாரா இல்லடி, அதுல பாதி நயன் மாமா துட்டு தான்.
ஏய் என்னடி சொல்ற? என்ன சொல்ற? அப்படி சொல்லுவாங்க. என்னடியா பாவி, என் கை வலிக்குது.
நீ என்ன அடிச்சாலும் வலிக்காது, 9 கட்சம் வலிக்காது.
ஏன் வலிக்காது? ஏய் என்னடி பேச்சு பேசுற? லேடிஸ் சொல்லு, லேடிஸ் பெண்கள்.
ஆ லேடிஸ் நீங்க லேடிஸ் வேனை வந்து நின்னுச்சோ இல்லையோ, ஸ்டேஜ் போட்டு ஒரு சொல்ல தம்மா துண்டு பையன் வந்து எட்டி வேனை பார்த்தான்.
ஆமாண்டி, ஆமா. என்னடி சந்தேகம்? ஆமா நின்னுச்சு. ஆமா பார்த்தான்.
வேனை பார்த்துட்டு என்ன சொன்னான்?
என்னடி சொன்னா?
நீ சொன்ன மாதிரி லேடிஸ் வந்துக்குது நான் சொன்னா, மச்சான் 5 9 வந்துக்குதுடா.
வேற என்ன சொன்னா? ஏய் சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பான். அதை கூட வந்து சொல்லுவாங்க இங்க.
ஆ
சின்ன பையன் தெரியாம சொல்லிருப்பாண்டி.
அவன் தான் சொன்னானா நேத்துக்கு நடு ரோட்ல அப்படி சோறு துண்டத்துக்கு நான் வந்தீங்க.
எப்படிய ஏய், யாருடி இவ வேன் இங்க நிறுத்துறாங்க, சாப்பாடு அங்க போட்டாங்க, அதனால வழியெல்லாம் சீரா இருக்குன்னு சொல்லிட்டு பாத்து மெல்லமா பக்குவமா நடந்து.
ஆ ஓல்டே ரிவர்ஸ் கியர்ல போ. அப்படி இல்ல, அப்படி இல்ல. என்ன பேசுறீ அம்மா?
என்னடி சொல்றீங்க?
6 பிரிவா பிரியுது.
ஏண்டி அதை விட அதிகமாவே பிரியா இருக்குடி.
நாடகம் நடத்துறதா என்ன? 1 ரூபா கொடுத்தா பரவாயில்ல, நாடகம் நடத்துறதே 5 ரூபா கொடு, இல்ல 10 ரூபா கொடு, ஒரேடியா கொடு. ஆட்டம் நடத்துறதா இல்லைன்னா விட்டு போட சொல்லு. 35,000 ரூபா சொல்லையா கொடுக்குறான் உனக்கு. இதே மாதிரி பண்ணா எப்படா தம்பி சொல்லு? நீ சொல்ல நியாயமா இது? நான் எவ்வளவு நேரமா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்?
போடா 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 போடா.
நம்ம ஊர்ல இது மாதிரி நடக்குது எப்பனா?
உக்காரா போடா.
டேய் பாண்டி, டேய் என்னடா கம்முன்னு உட்கார பாண்டி.
தம்பி உக்காரான்ட்டான். கம்மல உட்காரு, போ உட்காரு போ. போடா போ. ஏய், நானும் உட்காருடா. நீ என்ன?